பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்தை ரயில்வே பொறியாளர்கள் தூக்கி சோதனை வெற்றியடைந்ததால் வெடிவெடித்து மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரயில் போக்குவரத்து துவக்கப்பட்டது. நூற்றி ஆறு ஆண்டுகள் கடந்த நிலையில் தூக்கு பாலத்தில் சேதமடைந்த நிலையில் புதிய ரயில் பாலம் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி பாம்பன் புதிய ரயில் பாலப்பணிகள் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் நிறைவடைந்துள்ளது. பாம்பன் புதிய பாலம் கப்பல்கள் செல்லும் போது தூக்கி இறக்கும் பணி மட்டுமே உள்ளது. பாம்பன் ரயில் பாலத்தின் கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் செங்குத்தாக தூக்கி இறக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள தூக்கு பாலம் பணிகள் முடிவடைந்து ரயில் போக்குவரத்து சோதனை ஓட்டம் நிறைவடைந்துள்ளது. புதிய ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செங்குத்தான பாலம் அறுநூற்றி முப்பது டன் எடை உள்ளது. இதனை தூக்கி இறக்கிட இருநூற்று ஐம்பது கிலோவாட் மோட்டார் ஒவ்வொரு பகுதிக்கும் இரண்டு பொருத்தப்பட்டுள்ளது. இதற்கான அறுநூற்றி ஐம்பது கேவி ஜெனரேட்டர் அமைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்ட பாலம் பதிமூன்று மீட்டர் வரை தூக்கி இறக்கிடும் வகையில் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிவடைந்த நிலையில் அக்டோபர் மாதம் பிரதமர் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் பொருத்தப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலம் தூக்கி இறக்கும் சோதனை செய்யும் பணி செவ்வாய்க்கிழமை காலையில் தொடங்கியது. இரவு வரை நடைபெற்றது. இதில் மூன்று என்ஜி தூக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டு நான்கு தூண்களில் அதிர்வு உள்ளது நிறைவு செய்யப்பட்டது.